இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோவாவில் இருக்கக்கூடிய ஓல்டு கோவா, அதாவது பழைய கோவாவில் இருக்கக்கூடிய ஒரு சர்ச்சுங்க. இது ரொம்பவுமே ஒரு ஃபேமஸான ஒரு சர்ச்சு. இது 3ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட ஒரு சர்ச்சுங்க. மௌரிய பேரரசில் ஒரு பக்கமாக இருந்த இந்த சர்ச்சு, அதுக்கப்புறம் சாளுக்கியர்கள், டெல்லி சுல்தான், விஜயநகர மன்னர்கள், போர்ச்சுகீசர்கள் என பல தரப்பினர்கள் ஆளுமைக்கு உட்பட்டு இருந்த இந்த சர்ச்சை தான் இப்போ நம்ம பார்க்குறதுக்காக வந்திருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா இது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு சர்ச்சுன்னு சொல்லலாங்க கோவாலே. ஸோ இங்கே டூரிஸ்ட் வரவங்க எல்லாருமே இந்த சர்ச்சை வந்து பார்ப்பாங்க. ரொம்ப ஒரு ஃபேமஸான ஒரு சர்ச்சு. இங்கே ரெண்டு இருக்கும். ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா இந்த கோவாவில் வந்து கொடோனோ மாதா சர்ச் அப்படிங்கிறாங்க, அப்புறம் லேடி ஆஃப் ரேசரி சர்ச் அப்படிங்கிற ரெண்டு சர்ச் இருக்குதுங்க. இது வந்து 16 மற்றும் 17ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டு இருக்கும். இந்த சர்ச் வந்து ரொம்பவுமே ஒரு அழகான ஒரு கட்டடக்கலையை கொண்டிருக்குது. குழந்தை இயேசு தேவாலயத்தில் ஆசியாவோட மிகவும் பழமை வாய்ந்த ஒரு கட்டடமாக இந்த சர்ச்சு சொல்லப்படுதுங்க. 1986ஆம் ஆண்டு யுனெஸ்கோவால் உலக பாரம்பரிய சின்னமாக இந்த கட்டிடம், இந்த சர்ச் வந்து அறிவிக்கப்பட்டது. இப்போ வந்து நம்ம வந்து உள்ளார வந்து கேமராலாம் எடுத்துகிட்டு போய் இங்கே எடுக்கிறதுக்கு அலௌடு இல்லை. ஸோ நான் முடிஞ்ச அளவுக்கு நான் ட்ரை பண்ணி எடுத்துருக்கிறேன். இப்போ வந்து கோவாவில் வந்து நான் வளைச்சி வளைச்சி நிறைய இடம் வீடியோ எடுத்துருக்குறேங்க. நிறையா பிளேஸ் எல்லாம் இருக்குது. அதை பார்க்காதவங்க பார்க்கலாம். அதேமாரி இது வந்து நான் வந்தது வந்து ஒரு பட்ஜெட் ட்ரிப்பு எப்படி இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் நான் வந்திருக்கேன். இது வந்து ஒரு எனக்கு அதிகபட்சம் ஒரு 15,000 ரூபாய்க்குள்ளார தான் ஆச்சு ஒரு நபருக்கு. ஸோ நம்ம எடுக்கிற ரூமும் அதேமாரி நம்ம எங்கே சாப்பிட்றோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் இந்த ட்ரிப்பு வந்து அதிகமாக ஆகுதா, பணம் எக்ஸ்பென்சஸ் இல்லை கம்மியாகுதா அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். ஸோ எனக்கு வந்து இங்கே கம்மியாக தான் ஆச்சு. ஆனால் ஒவ்வொரு இடத்துல வந்து ஃபுட்டெல்லாம் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது ரேட்டு. ஸோ ஒன்றும் பண்ண முடியாது டூரிஸ்ட் பிளேஸுங்கிறனால. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம salemsuryaprakash சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்து நான் உங்களுக்கு வந்து பல videous வந்து பல இடங்கள் நம்ம போகலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். எல்லாமே உங்கள் சப்போர்ட்டால் தான். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.